வணக்கம். டெங்கு காய்ச்சல் டெங்கு காய்ச்சல் என்று எண்ணிக்கை வந்து கொண்டே இருந்தது. டெங்கு சாவு இத்தனை, ஏற்கனவே இவ்வளவு சாவு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. போன தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை இவ்வளவு, ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை இவ்வளவு, ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை இப்படின்னு பட்டியல். சரி, இப்போ டெங்குவை கட்டுப்படுத்துவதற்கு என்ன நடவடிக்கை மேற்கொள்றீங்க? டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறீங்க? அதுக்கு எது மாதிரியான மருந்து மாத்திரைகள் கொடுக்கப்படுது அப்படின்னு கேட்டேன். ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன தெரியுமா? டெங்குவுக்கு மருந்தே இல்லைன்ட்டாங்க. என்னையா இப்படி ஒரு செய்தியை சொல்றீங்க அப்படின்னு அடுத்த வினாடி சித்த மருத்துவ முறையில், இயற்கை மருத்துவ முறையில், இந்த மண்ணின் மரபு சார்ந்த வாழ்வியல் முறைகளில் என்னெல்லாம் இருக்கிறது என்று உடனடியாக நான் தேடினேன். அப்பொழுதுதான் நிலவேம்பு கஷாயம், பப்பாளி இலைச்சாறு இந்த இரண்டும் மிக அற்புதமான பயனை தருகிறது என்று நான் அதை தெரிந்தவுடன் உடனடியாக கிண்டியில் உள்ள கிங் நிலையத்திற்கு இந்த இரண்டையும் அனுப்பி சோதித்து சான்றிதழ் பெற்று இதுதான் மிகச்சிறந்த மருந்து என்று அவர்கள் சான்று கொடுத்தவுடன் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்தில் இதை காண்பித்து தமிழக வரலாற்றில் எங்கும் இல்லாத வகையில் அனைத்து அரசு மருத்துவ நிலையங்களிலும் தனியார் மருத்துவ நிலையங்களிலும் நிலவேம்பு பப்பாளி இலைச்சாறு வழங்கப்பட்ட ஒரு புதிய புரட்சியை உருவாக்கி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ற வகையில் டெங்கு தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு.
அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், அண்ணனின் தம்பி உண்மையின் தோழன், ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா, ஏழைக்கு தலைவன் நீங்கள் ஐயா.
சென்னை மாநகர் முழுக்க ஏறத்தாழ ஒன்பதாயிரம் மருத்துவ முகாம்கள் நடத்தி தொற்று நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை பதினேழாயிரமாக குறைக்கப்பட்டது ஐந்தாண்டு காலத்தில். தொண்ணூத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை எவ்வளவு தெரியுமா தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவர்கள்? ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர். பரப்பளவு எவ்வளவு? நூற்றி எழுபத்தி நாலு சதுர கிலோமீட்டர், நூற்றி ஐம்பத்தி ஐந்து வார்டுகள், இவ்வளவுதான். இப்படி இருந்த மக்கள் தொகையில் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம். ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை எழுபத்தையாயிரம். ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எவ்வளவு தெரியுமா? பதினேழாயிரத்தி சில்லறை. எவ்வளவு பரப்பளவு? நானூற்றி இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர், இருநூறு வார்டுகள். இப்படி சுகாதாரமாக மக்களை பாதுகாப்பதில் நாம் எடுத்த அத்தனை புதிய நடவடிக்கைகளின் காரணமாக நோய் தொற்று தடுக்கப்பட்டது.
ஊருக்கு நீ உழைத்தால் உன்னருகே அவன் இருப்பான். உண்மையிலும் அன்பினிலும் ஒன்றாய் கலந்திருப்பான். பசித்தவர்க்கு சோறிடுவோர் பக்கத்தில் அவன் இருப்பான். கருணையுள்ள நெஞ்சினிலே தினமும் குடியிருப்பான்.
ஆயுஷ் இந்த மண்ணின் மருத்துவ முறைகள், ஆயுர்வேதம், Yoga and naturopathy, Siddha, homeopathy, Unani, இந்த மண்ணின் மருத்துவ முறைகளை ஐந்தையும் ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு பெருநகர சென்னை மாநகராட்சி மேயராக வந்தவுடன் அதை அறிமுகப்படுத்தி எல்லா மருத்துவ நிலையங்களிலும் இதற்கான விசேஷ சிறப்பு மருத்துவர்களை நியமனம் செய்து ஆயுஷ் என்ற மருத்துவ முறையை மாநகராட்சியில் அறிமுகப்படுத்தினேன். அதில் எனக்கு என்ன பெருமை தெரியுமா? பாரத பிரதமர் அவர்கள் ஆயுஷ் என்ற இந்த மருத்துவ முறைதான் எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் இது இந்த ஆயுஷ் முறை இருக்க வேண்டும் என்று அதை அறிமுகப்படுத்தினார்.
ஊருக்காக உழைக்கும் கைகள் உயர்ந்திட வேண்டாமோ? அவை உயரும் போது இமயம் போல தெரிந்திட வேண்டாமோ?
மாநகர மக்களின் வளர்ச்சிக்காக, ஆரோக்கியத்திற்காக அடிப்படை கட்டமைப்புகளை எல்லாம் சீர்படுத்தி செம்மைப்படுத்தி பூங்காக்களை, விளையாட்டு திடல்களை கல்வியில் புனரமைத்து புனரமைத்து மாநகராட்சி வரலாற்றில் மக்கள் நலன் சார்ந்த ஒரு மாநகராட்சியாக, மக்களுக்கான ஒரு மாநகராட்சியாக, ஊழலற்ற ஒரு மாநகராட்சியாக, ஊழல் நடக்க முடியாத அளவிற்கு ஒவ்வொரு திட்டத்திலேயும் புதுமை நவீனம் என்று கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று பெருமையை ஏன் இந்தியாவிலேயே சென்னை பெருநகர மாநகராட்சி ஒரு பொற்கால மாநகராட்சி என்ற ஒரு புதிய பதிவை பதிவு செய்தேன். எப்படி? இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மேயர் சென்னை மேயர் என்ற தகவல் பாரத பிரதமருக்கு போனதற்கு பிறகு பாரத பிரதமர் என்னை சைனாவுக்கு அழைத்து சென்று மாநகராட்சி வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு அதிசயம், ஆச்சரியம், அங்கே சீன அதிபர் இந்திய பிரதமர் முன்னிலையில் சிஸ்டர் சிட்டி என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுகின்ற சரித்திர புகழினை சைனாவில் நடந்த அந்த ஒப்பந்தத்தின் மூலம் நான் பெற்றேன்.
உழைப்பவரே உரிமை பெறுவதிலே இன்பம், உழைப்பவரே உரிமை பெறுவதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா.
மக்கள் நலன், தூய்மை, நேர்மை, உண்மை, உழைப்பு, ஸ்மார்ட் சிட்டி, மரங்கள் நடுவது, விளையாட்டுத் துறையில் புதிய புதிய வீரர்களை உருவாக்குவது, சாலைகள், காங்கிரீட் சாலைகளை அமைப்பது, பொது கழிப்பிடங்கள் கட்டணமில்லாத கழிப்பிடங்களாக மாற்றுவது, நவீன கழிப்பறைகளை கொண்டு வந்தது. இந்தியாவிலேயே எந்த மாநகராட்சியிலும் இது போன்ற மக்களுக்கான திட்டத்தை எந்த மாநகராட்சியும் நிறைவேற்றவில்லை என்பதாலும், இந்த மாநகராட்சியைப் போல் மக்கள் நலனை முன்னெடுத்துச் செல்லுகின்ற ஒரு வாய்ப்பை மற்ற மாநகராட்சிகள் பெற வேண்டும் என்பதற்காக இந்த பணிகளை நாம் செய்ததால் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை இந்திய பிரதமரே கொடுத்தார்.
ஊருக்கு உழைச்சாலே ஏழை உரிமையை மதிக்காலே, ஏழை உரிமையை மதிக்காலே.
பெருமைகள் தேடி வரும் தானே பதவிகள் நாடி வரும். பெருமைகள் தேடி வரும் தானே பதவிகள் நாடி வரும்.
கிரேட்டர் சென்னையின் மேயராக நான் இருந்த பொழுது அம்மா உணவகத்தை கொண்டு வந்தேன் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. கூவம் புனரமைப்பு திட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றுவதற்கு நான் காரணமாக இருந்தேன் என்பதை நினைக்கின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி. டெங்கு காய்ச்சலுக்கு மருந்தே இல்லை என்று சொன்ன பொழுது நிலவேம்பு பப்பாளி இலைச்சாறை கொண்டு வந்து அது இன்றளவு மக்களுக்கு பெரும் பயனை தருகிறது என்று சொல்லுகின்ற பொழுது எனக்கு மகிழ்ச்சி. இயற்கை முறையில் கொசுவை ஒழிக்கலாம் என்று நொச்சி செடியை சென்னை முழுக்க நட்டதில் எனக்கு மகிழ்ச்சி. சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சி பள்ளிகளின் தரத்தை உயர்த்தி நாற்பத்தி எட்டு வகையான சலுகைகளை வழங்கி, ஆசிரியர்களுக்கு தேவையான சலுகைகளை வழங்கி, சென்னையில் உள்ள மேல்நிலை உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கையில் தரவரிசையில் நானூற்றி ஐம்பதுக்கு மேல் மாநகராட்சியினுடைய பள்ளிகளின் தரவரிசை இருந்தது. இத்தகைய சலுகைகளை வழங்கி ஐந்தாண்டு காலத்தில் எழுபது வரிசை எண் எழுபதிலிருந்து எண்பதுக்குள் அந்த தரவரிசை பட்டியலில் மாநகராட்சியினுடைய கல்வி தரத்தை உயர்த்தி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினேன். எனக்கு அதிலே அளப்பரிய மகிழ்ச்சி. நான் மேயராக இருந்த பொழுது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பொதுநலச் சங்கங்களோடு தொடர்பில் இருந்தேன். அந்த பொதுநலச் சங்கங்களையெல்லாம் ஆண்டுதோறும் முதல்வர் அம்மா அவர்கள் பிறந்த நாளில் அவர்கள் சிறந்த சேவையை செய்தவர்கள் என்று சொல்லி பாராட்டு சான்றிதழும் சீல்டு வழங்கி அவர்களை கௌரவித்தேன். இப்படி ஏராளமான பணிகள் இந்த பெருநகர சென்னை மாநகராட்சியில் அடுக்கடுக்கான திட்டங்கள் எத்தனை எத்தனை.
உனைகின்ற தாய் நாடு உயர்வதிலே இன்பம், உனைகின்ற தாய் நாடு உயர்வதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்னுடைய வாழ்வியலில் எல்லா நேரங்களிலும் எனக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கிறார். அவர் காட்டிய அந்த பாதையில் என்னுடைய பயணம் இதுவரையில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், நான் அவரை அழுத்தமாக அவர் கரம் பற்றி நடந்து கொண்டிருக்கிறேன். யாருக்காக? எதற்காக? மக்களுக்காக. பொது வாழ்க்கை என்பது தூய்மையானது. பொது வாழ்க்கை என்பது அர்ப்பணிப்புள்ளது. பொது வாழ்க்கை என்பது மற்றவர்களுக்கானது என்ற உண்மையை உணர்ந்து பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயராக நான் ஐந்தாண்டு காலம் தூய்மையாகவும் நேர்மையாகவும் பணியாற்றினேன் என்றால் என் தலைவன் எம்ஜிஆர் தான் முழு காரணம் என்பதை இங்கே நான் பதிவு செய்வதில் பெருமைப்படுகிறேன்.
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை, கடமை அது கடமை.
நன்றி, வணக்கம்.